Hi friends, புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம தக்காளி சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அரை கிலோ அரிசி தண்ணியில் அலசிட்டு ஊற போட்டிருக்கிறோம். வாங்க அதுக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்த்துக்கலாம். தக்காளி சாதத்துக்கு தேவையான மசாலான்னா ஏலக்காய் நாலு எடுத்து வச்சுருக்குறோம். பட்டை வந்து இந்த அளவில் நாலு எடுத்து வச்சுருக்குறோம். லவங்கப்பூ வந்து ஆறு எடுத்து வச்சுருக்குறோம். இஞ்சி வந்து ஒரு இந்த இவ்வளோ பெரிய துண்டு எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு முழு பூண்டு எடுத்து வச்சுருக்குறோம். மூணு பச்சை மிளகாய் தாளிப்புக்கு, சின்ன வெங்காயம் நூறு கிராம், பெரிய வெங்காயம் ஒன்று தாளிப்புக்கு, கொத்தமல்லி தூள் வந்து அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை spoon, colour jalebi colour powder வந்து எடுத்து வச்சுருக்குறோம். தக்காளி அரை கிலோ எடுத்து வச்சுருக்குறோம். புதினா வந்து ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி. இதுதான் தேவையான மசாலா. வாங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தக்காளி சாதம் செய்யும்போது காட்டுறேன். நாம் தக்காளி சாதத்துக்கு தேவையான எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோம். தக்காளி வெட்டிக்கிட்டோம், வெங்காயம் வாஷ் பண்ணி வெட்டிக்கிட்டோம், பச்சை மிளகா கீறி விட்டு வச்சுக்கிட்டோம், புதினா கொத்தமல்லி இலையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு போட்டு அரைச்சிக்கிட்டோம். ஏலக்காய் இதெல்லாம் மசாலா அரைச்சி வச்சுக்கிட்டோம். அரிசியை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுட்டோம். வாங்க இப்போ தக்காளி சாதத்துக்கு தேவையான தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்புக்கு குக்கர் வச்சு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டோம். நெய் வேணாங்கிறவங்க முழுசுமே எண்ணெயே சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரை கிலோ அரிசி எடுத்துருக்குறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சி மில்லி ஊற்றிக்கிறேன். பிரியாணி இதுக்கு எல்லாமே வந்து நம்ம எப்பயுமே இரநூறு மில்லி எடுப்போம். வேறு சாதத்துக்கெல்லாம் நம்ம வீட்டில் செய்கிறதுக்கு கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கலாம். ஒன்றும் அதுக்கு அளவெல்லாம் தேவையில்லை. நமக்கு எவ்வளோ வேணுமோ. ஏன்னா கம்மியாக சாப்பாடு செய்யும்போது அது ஒரு மாதிரி கீழே எண்ணெய் வந்து நின்றும். அதனால் நான் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கிறேன். ஒரு எழுபத்தஞ்சி மில்லி அளவுக்கு ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குனுச்சுனால சாப்பாடு நல்லாயிருக்கும். நாம் இது குக்கரில் தான் செய்கிறோம். நான் வந்து புழுங்கரிசி எடுத்துருக்கிறேன். பச்சரிசி புழுங்கரிசி எது வேணால் எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசியிலே இதே மாதிரி செய்யலாம், நல்லா தான் இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் வெங்காயம் வதங்கிறதுக்காக. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு நம்ம எடுத்து அரைச்சோம்ல அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு, ஏலக்காய், பட்டை கிராம்பு. இது வந்து பிரியாணிக்கு போடுற மசாலா தான். இது பாருங்கள், தனியாக நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருப்போம். இதை பார்த்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா சீக்கிரமாக நம்ம எப்பயுமே சாப்பாடு செஞ்சுக்கலாம், அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த மசாலா கொஞ்சம் வதங்கினதையும் நம்ம தக்காளி மற்ற மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து வெங்காயம் போட்ட வாட்டி போட்டோம்னா தான், இல்லைன்னா இந்த மாதிரி அடி பிடிச்சிரும். வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி இரு தண்ணி இருக்கும்ல, அதனால் இது இப்போ இப்போ வெங்காயம் போட்ட பின்னாடி போட்டோம்னா அடி பிடிக்காது. இந்த மசாலாவை எடுத்ததையும் ஃபஸ்ட்டில் போட்டோம்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து தக்காளி சாதத்துக்கு மட்டும் அரை கிலோ அரிசி போடுறோன்னா அரை கிலோ, ஒரு கிலோனா ஒரு கிலோ அந்த மாதிரி போடணும். அப்போ தான் தக்காளி சாதம் நல்லாயிருக்கும். இப்போ வர தக்காளியெல்லாம் புளிப்பே இருக்கிறதில்ல. இது வந்து ஹைப்ரிட் தக்காளி தான் வருது. இப்போ நாட்டு தக்காளி கிடைக்கிறதில்ல. நாட்டு தக்காளியாக இருந்தால் கம்மி பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச கலர் கேசரி பவுடர், மிளகாத்தூள், மல்லித்தூள் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். கலர் வேணாங்கிறவங்க போட வேண்டாம். கலர் போட்டால் தான் கொஞ்சம் சாப்பாடு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் அதே மாதிரி பழகிட்டோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். புதினா கைப்பிடி ஒரு அளவு ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம், கொஞ்சமாக வச்சுக்கலாம் அளவு தண்ணியில் போடுறதுக்காக. இது நல்லா வதங்கட்டும், நம்ம அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த எடுத்து வச்ச மீதி உப்பையும் போட்டுக்கலாம் இதுலேயே. இந்த கேசரி பவுடர் எடுத்து வச்ச பிளேட்டில் வாஷ் பண்ணி ஊற்றிக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கின பின்னாடி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், அளவு தண்ணி. இப்போ நம்மளோட தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து அளவு தண்ணியிலேயே நான் கொஞ்சம் மிக்சி ஜாருக்கு வந்து அலசிட்டேன், அதை ஊற்றிட்டேன். இப்போ வந்து பாருங்கள், அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேன். திரும்பவும் இன்னொரு அரை லிட்ரு. நம்ம அரை கிலோ அரை கிலோ அரிசி எடுத்தோம், அதுக்கு வந்து ஒரு லிட்டர் தண்ணி வேணும். ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நம்ம அரிசியில் வந்து தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு தான் போடணும், தண்ணியோடு போடக்கூடாது. இப்படி இருந்தால் ஒரு ஐம்பது மில்லி தண்ணி இருக்கலாம், எதுவும் ஆகாது. ஆனால் நிறையா தண்ணியோடு ஊற்றிடக்கூடாது. இப்போ நம்ம உப்பு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் அரிசி போட்ட பின்னாடி டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி ஒலை தண்ணி கொதிக்கிட்டோம், நம்ம மூடி வச்சிடலாம்.
நம்மளோட தக்காளி சாதத்துக்கு ஒலை கொதிச்சிருச்சு. நம்ம மிச்சம் வச்சுருந்த மீதி இலையும் போட்டுக்கலாம். இதையும் கொத்தமல்லி புதினா இலை. இப்போ வந்து நம்மளோட அரிசி சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். உப்பு கரெக்டாக இருக்குது. நாம் வந்து இப்போ விசில் போட்டு விட்டுறலாம். மூடி மேல் மூடி போட்டு விட்டுறலாம். விசில் விட்டுறலாம். நம்ம வந்து ஒரு விசில் விட்டாவே போதும், சாப்பாடு நல்லா வெந்துடும். ஏன்னா அரிசி ஊற போட்டு தான் செஞ்சுருக்குறோம். கரெக்டாக ஒரு விசில் விட்டோம்னா போதும். வாங்க விசில் விட்டுக்கலாம். நம்மளோட தக்காளி சாதம் விசில் போட்டு எடுத்தாச்சு. சாப்பாடு பாருங்கள், கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. தண்ணி வச்சது சரியாக போயிடுச்சு. நாம் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு விட்டுறலாம். நான் சொன்ன மாதிரி செஞ்சிங்கன்னா தான் இந்த மாதிரி வரும். தக்காளி அதிகமாக போட்டோம்னா தான் தக்காளி சாதத்துக்கு நல்லாயிருக்கும். கரெக்டாக அந்த ஒரு கிலோ அரிசி எடுக்கிறோம்னா ஒரு கிலோ தக்காளி அந்த மாதிரி போடணும். புளிப்பாக இருந்துச்சுன்னா ஒரு முக்கால் கிலோ தக்காளி போடணும். அப்போ தான் சாப்பாடு நல்லாயிருக்கும். நம்ம மூடி விட்டுறலாம். இப்போ நாம் செஞ்ச தக்காளி சாதத்துக்கு வந்து புளி கத்திரிக்காய் செய்ய போகிறோம். பிரியாணிக்கெல்லாம் செய்வாங்கள்ல, கத்திரிக்காய் சட்னின்னு சொல்லுவாங்க, அதை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு முந்நூறு கிராம் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து புளி வந்து நம்ம புளி சாதத்துக்கெல்லாம் திக்காக கரைப்போம்ல, அந்த மாதிரி தான் கரைக்கணும். தண்ணி மாதிரி கரைக்கக்கூடாது. அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், புளிக்குழம்பு பவுடர் வந்து அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். நாலு சின்ன வெங்காயம் கட் கட் பண்ணிக்கலாம், நம்ம உளிச்சு வச்சுருக்கிறேன். மூணு பல் பூண்டு, கொத்தமல்லி இலை கொஞ்சமாக, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு தக்காளி. இதுக்கு வந்து இந்த அளவுக்கு போட்டாவே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வாங்க இதை ரெடி பண்ணிக்கலாம். புளி கத்திரிக்காய்க்கு நம்ம கத்திரிக்காயை கட் பண்ணிட்டு வந்துட்டோம். இது கொஞ்சம் பெரிய சைஸ் கத்திரிக்காய் தான், இந்த மாதிரி தான் கட் பண்ண முடிஞ்சிச்சு. அதே சின்ன பிஞ்சு கத்திரிக்காய்னா அந்த நம்ம எண்ணெய் கத்திரிக்காய்க்கு போடுவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நானும் முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நம்ம தக்காளி வெங்காயம் வெட்டிக்கிட்டோம். பூண்டும் கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கிட்டோம். புளி வந்து கொஞ்சம் திக்காக கரைச்சி வச்சுட்டோம். வாங்க புளி கத்திரிக்காய் தாளிக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சிட்டோம், சூடாயிருச்சு. நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். புளி கத்திரிக்காய்க்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி ஊற்றினா நல்லாயிருக்கும். எண்ணெய் காயிட்டோம், நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிட்டோம்.
கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை, உப்பு இது எல்லாமே போட்டுக்கலாம். இந்த மசாலா கொஞ்சம் வதங்கட்டும். இந்த மசாலா வதங்கிடுச்சு. தக்காளி வெங்காயம் இதெல்லாம். இப்போ வந்து வேணும்னா நம்ம ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம், தேவையில்லைன்னா விட்டுறலாம், ஆப்ஷனல் தான். இப்போ வந்து நம்ம இந்த எடுத்து வச்ச மிளகாத்தூள், மல்லித்தூள், புளிக்குழம்பு பவுடர், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வெட்டி வச்ச கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் இந்த மாதிரி தான் கொத்தாக கட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இதே பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்தால் முழு கத்திரிக்காய் போடலாம். நம்மகிட்ட இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நம்மளோட புளி கரைச்சி வச்ச கரைசல் ஊற்றிக்கலாம். இது ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக கரைச்சிட்டோம்னா சரி போதும். இதில் தேங்காயெல்லாம் போட மாட்டாங்க, இந்த மாதிரி தான் வைப்பாங்க. இது வந்து நல்லா திக்காக வேகும். இப்போ கத்திரிக்காய் வந்ததே நல்லா ஒரு சட்னி பதத்துக்கு வந்துடும். உப்பு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். உப்பு சரியாக இருந்தால் விட்டுடலாம். இதை இப்போ மூடி போட்டோம்னா நல்லா வேகும், வேகட்டும். நம்மளோட புளி கத்திரிக்காயை ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி வேகுது பாருங்கள். ஆனால் கத்திரிக்காய் முழுசாகவே இருக்கும், நல்லா வெந்துடும். கொஞ்ச நேரம் வேகட்டும். நம்ம ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி விட்டுடலாம். நம்மளோட புளி கத்திரிக்காய் பாருங்கள் இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் எடுக்கணும். சட்னி மாதிரி இருந்துச்சுன்னா தான் இது நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தாவே இது ரெடி ஆயிரும். கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு குழன்ற மாதிரி. இதுக்கு மேலே மிக்ஸ் பண்ணோம்னா கத்திரிக்காய் வந்து குழஞ்சிரும்.
நம்மளோட தக்காளி சாதமும் புளி கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்ச இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு நல்ல ரெசிபியோடு வரேன்.